வாங்க கணேஷ்குமார் சுகவனுக்கு விஜயகுமார் மிக்க சந்தோஷம். கண்டிப்பா பாக்குற சகோதரர் என்னோட ஷார்ட்ஸ் வீடியோஸ்ல ஒரு கமெண்ட் கொடுங்க, கண்டிப்பா பாக்குறேன். விஜயகுமார் மா அழகான எமோஜி. தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க, கணேஷ்குமார் எந்த ஊர் சொல்லுங்க. புதுசா வந்திருந்தீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளே, சரியா? இப்பவும் அப்படிதான் தெரியுதான்னு பாருங்க, இல்லைன்னா கட் பண்ணிட்டு வேணா அடுத்த live வரேன்.
லாக்குங்கம்மா, லாக்கு ஒண்ணும் இல்ல.
என்ன சொல்ற நீ? என்ன சொல்ல வந்த? நானே வீடியோ தெளிவா இல்லைன்னு நானே டென்ஷனா இருக்கேன். ஏன் இப்படி பண்ற நீ என்னைய? சுடுதண்ணி ஊத்தி அடுப்புல போடு முதல்ல.
போட்டேம்மா.
33 லைக், மூணாவது ஐடி. ரொம்ப சந்தோஷம். இதான் செம்மையா இருக்கு குதிரையை செஞ்சு என்ன யாதும் முறை யாரும் சுவை. இனி உனக்கு முருகனை சொல்லியிருக்காங்க. இனிய கார்த்திகை தீபத்திருநாள் நல்வாழ்த்து. கலையரசன் உங்களுக்கு தீபத்திருநாள் நல்வாழ்த்துக்கள் சாமி. இப்பவும் அப்படித்தான் இருக்கு, கட் பண்ணிட்டு போட்டு பாருங்க. சரி இதயமண்ணா, கண்டிப்பா நான் இருக்கிற கமெண்ட்டை மட்டும் படிச்சுட்டேம்மா. சாப்பிட்டாச்சம்மா? சாப்பிட்டேன் தங்க பிள்ளை. முகமத்தவங்க சாப்பிட்டேன் சாமி. நீங்க சாப்பிட்டீங்களா சாமி? கார்த்திகை தீப ஸ்பெஷல் என்னம்மா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சாமி, என்னைக்கும் போலதானே தங்க பிள்ளை. இயற்கை ரசிகன் என்ன எழுதிக்கீங்க எனக்கு புரியல. வாங்க சரவணா வணக்கம் அனைவருக்கும். எனக்கு பல்லு வேற வலிக்குது, அது வேற டென்ஷனா இருக்கு எனக்கு. அனைவரும் இனிய தீபத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். உரிமை சத்தமண்ணா வரகண்ணா வணக்கம். நான் உங்க கூட பேசுறதை பார்த்தா பிளாக் பண்ணுவாங்க மேடம். நான் உங்க கூட பேசுறதை பார்த்தா பிளாக் பண்ணுவாங்க மேடம். யாரு பாக்கியம்மா பிளாக் பண்ணுவா? யாரும் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. நீ என்ன பேசுறீங்க? கலேசன் சாமி வணக்கம். கேஸ்மா சொல்லிக்கங்க. அழகுமா வீடியோ நல்லா இருக்குமா பாருங்க. அண்ணா கிட்ட கேளுங்க நல்லா இருக்கான்னு பார்க்க சொல்லுங்க. சரி அழகன்மா, சரி அழகன்மா. சரி இல்ல நான் அந்த இருக்கிற கமெண்ட் படிச்சுட்டு கட் பண்ணிட்டு திரும்பி வரேன். உங்க ஊர்ல மழை பெய்யுதா? மழை பெஞ்சா சரியா நெட்வொர்க் கிடைக்காது. ஆமா, இவ்வளவு நேரம் வரை மழை இல்லை, இப்ப மழை பெய்யுதா? நான் ஒரு சத்தம் சகோ வணக்கம் அப்படின்னு கேரசமா கூப்பிட்டுருக்காங்க. வீட்டுல இருக்கேன், நாளைக்கு 6 மணிக்கு டியூட்டி போவேன். சரி, நேத்திக்கு வந்தவங்க இந்த வீட்டுலதான் இருக்கீங்கன்னு அப்படித்தானே? கேஆர் அப்படிதானே செல்வா பட்டு கேஆர்சி ப்ரோ அப்படின்னு உரிமை சத்தம் பண்ணி கூப்பிட்டுருக்காங்க. ஹரிணி எங்கடா பார்த்து பேசுங்க மேடம். உங்ககிட்ட பார்த்து பேசணுமா? சொல்லுங்க என்ன பேசணும்? முத்து தங்கச்சி இரவு வணக்கம், நலமா சாப்பிட்டீங்களா? முருகன் சொல்லியிருக்காங்க. அந்த கருப்பு காமெடியில் உடன் நடித்த அந்த சகோதரியின் வெக்கம் உங்கள் நடிப்பை விட ஒரு படி மேலாக உள்ளது. சாரி, அந்த கரும்பு காமெடியில் உடன் நடித்த சகோதரியின் வெக்கம். சீதனா மிக்க நன்றி அண்ணா, மிக்க சந்தோஷம். Hi hello good night. Good night சுகோ. வாங்க வி கே பாரதி வணக்கம். நல்லா இருக்கீங்களா வி கே பாரதிமா? ஆனால் லைக் அதிகமாக வருது. ஆமா கே சீதாங்க 36 லைக். Good night. ஐ ஆம் ஸ்லிப்பிங். ஓ சரி சரி கீர்த்திமா வரங்குங்க சரியா. புதுசா யாராவது வந்தீங்கன்னா என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க உறவுகளே. வி.கே. பாரதி சகோ வணக்கப்பா, நலமா? நீங்கள் எந்த ஊர் சொல்லியிருக்காங்க கேஆர்சி. வாங்க கண்ணன் தங்கம்மா வணக்கம். கண்ணன் தங்கம் நல்லா இருக்கீங்களா சாமி? உள்ளே அம்மா வேலையாக இருக்கேன்ப்பா. சரி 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 அண்ணா, சரி அண்ணா, உள்ளே அம்மா வேலையாக இருக்கேன்பா. சரி தங்கமண்ணா. யாவது முறை அவருக்கு நான் ஊட்டி கண்ணன் சகோ வணக்கம் கேஆர்சிமா சொல்லியிருக்காங்க. சரி பரவாயில்லையே, 50 லைக் வந்த பிறகு மீண்டும் கட் பண்ணிட்டு மறுபடியும் லைக் வாங்க. சரி அழகன்மா. சிரிப்பு அழகுக்கு இரவு வணக்கம். திருச்சி சிவா வாங்க. திருச்சி சிவா சகோ வணக்கம். திருச்சி சிவா நல்லா இருக்கீங்களா? ஹாய் யாதும் முறை யாரும் கேளீர் சகோ வணக்கம் அப்படின்னு கீர்த்திமா கூப்பிட்டுருக்காங்க. நான் திருவாரூர் கேஆர்சி அப்படின்னு பாரதிமா சொல்லியிருக்காங்க. இறைவா இந்த live ல வருகின்ற அனைத்து உறவுகளுக்கும் ஆசீர்வதிக்க வேண்டும் அப்பா. சூப்பர் துரை செஞ்சி என்ன அருமை என்ன சித்திக்மா, மிக்க சந்தோஷம் சித்திக்மா. ஓகே அம்மா, சரி தங்க பிள்ளை. முகமது தங்க 38 லைக் வந்திருக்கு. 50 பேர் வர 50 லைக் வர பாருங்க. சரி சரி கேஆர்சிமா. கண்ணன் கண்ணன் ஊட்டி சகோ உங்கள் வீடியோக்கள் அனைத்தும் மிக அருமை. குறிப்பாக நீங்கள் படமாக்கிய விதம் சூப்பர் சொல்லியிருக்காங்க. சூப்பர். அவங்க போட்டோகிராஃபர் தானே சீசனா? கண்ணன்மா ஒரு வந்து போட்டோகிராஃபர். ஆமா தங்கச்சி, வீடியோ தெளிவாக இல்லை தெரியல உங்களுக்கு என்னன்னா எனக்கு
ஓகே பாரு. ஓகே பாரு. நீ சாப்பிடல?
எனக்கு வேணாம், நான் சித்தப்பாட்டில் சாப்பிட்டேன். கார்த்திகை தீபத்திருநாள் நல்வாழ்த்துக்கள் அக்கா. மீனா தகப்புல தீபத்திருநாள் நல்வாழ்த்துக்கள் சாமி. மீனா சகோதரி நலமா வணக்கம் சொல்லியிருக்காங்க. கேஎஸ்மா எதுக்கு புலம்புற புலம்புற மகாபிரபு? பூமாக்கு வந்து காய்ச்சல். இப்பதான் அந்த பையனுக்கு காய்ச்சல் வந்து கொஞ்சம் வந்தாங்க. இப்போ அந்த பூமாக்கு வந்து காய்ச்சல் தலைவலி. அதனால வந்துட்டு அவங்களுக்கு இட்லி வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இவ என்ன வாங்கிட்டு வந்து கொடுத்து அப்பவே சொல்லியிருந்தா கூட இவ பாப்பாவுக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்திருப்பாங்க. இப்போ இவ தோசை வேணும்னு கேட்டோம்னா திரும்பி போயிருக்காங்க. அப்படியே மழையில நனைஞ்சு ஃபுல்லாவே நனைஞ்சிட்டாங்க. அதனாலதான் சண்டை போட்டுட்டு வர்றாங்க. சே சகோ நன்றி அப்படின்னு கண்ணன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. பாலா அண்ணா நலமா வணக்கம். உங்க ஊர்ல மழையா அண்ணா அப்படின்னு கேஎஸ் சொல்லியிருக்காங்க. கேஎஸ் என்ன கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள் மீனாமா சொல்லியிருக்காங்க. மீனா தங்கச்சி நலமா, இனிய இரு வணக்கம், சாப்பிட்டீங்களா முருகன் என்ன கூப்பிட்டுருக்காங்க. சாரிடா இந்த வீடியோல தெரியல.